அழுவான் மெலின காலத்துனா.
சரி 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 சரி.
சரி சரி சரி, அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
Hi guys,
Hi guys, welcome to our channel Jeni Viji Loves.
So இன்னைக்கு நான் போன வீடியோவில் நாங்கள் சொன்ன மாதிரி தான். ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் தம்பிக்கு வந்து மொட்டை போட வந்து கிளம்பியாச்சு. எங்கே போய் போட போகிறோம் அப்படின்னா நம்ம புளியமண்டியில் போய் தான். ஆக்சுவலாக இது வந்து மொட்டை கிடையாது, பட்டம். அதனால என் பையனுக்கு வந்து பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நேம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடாதீங்க. இது பட்டம்னா நிறைய பேர் தெரியும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பாருங்களேன். நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு வந்து பட்டம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ நீங்கள் நம்ம தம்பிக்கு வந்து நான் போட்டுட்டு நான் காட்டுவேன்ல, ஸோ நீங்கள் அப்போ வந்து தெரிஞ்சுக்கோங்க. என்னடா இவன் வந்து மொட்டை போடுற கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு கூப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏன்னா எங்கள் எப்படின்னா எங்கள் இதில் வந்து மூணு அந்த பட்டம் போடுறோமா, அந்த பட்டத்தை இறக்கும் போது தான் ஆடு இல்லை கோழி ஏதாட்டும் கொண்டு போய் அசனை மாதிரி வச்சு அதுதான் நல்லா கிராண்டாக வைப்பாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுவேன்.
So இதுக்கு வந்து நாங்கள் எல்லாத்தையும் அவ்வளோவா இன்வைட் பண்ணல.
நாங்கள் எங்கள் ஃபேமிலி
ஃபேமிலி மட்டும் தான், ஒரு அஞ்சு ஃபேமிலி மட்டும் தான் கூப்பிட்டுருக்கோம்.
ஸோ சிம்பிளாக தான் போய் மொட்டை போட போகிறோம். எனக்கு ஃபஸ்ட்டு மொட்டை வந்து எல்லாத்தையும் கூட்டு கிராண்டாக வைக்கணும்னு தான் ஆசை. ஆனால் இவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே இது வந்து சும்மா நார்மலாக தான் போடணும், அதுக்கப்புறம் நீ அந்த பட்டத்தை வந்து இறக்கும் போது தான் நிறைய பேர்த்த நீ கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இந்த அசனை கொடுக்கும் போது தான் நிறைய பேர்த்த கூப்பிடணுமா.
ஸோ எங்கள் தாத்தா வந்துருக்காங்க, வீடியோ எடுக்க விட்றாங்களா? வாங்க வாங்க, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் தாத்தா.
இல்லை, காரெல்லாம் தொடச்சி வச்சானே.
வீடியோ எடுக்கிறனால கரெக்டாக யாராட்டும் வந்து தட்டிடுறீங்க. வாங்க, எங்கள் தாத்தா வந்து என் பையன் பிறந்தநாளுக்கு வரல சரியா, அதனால நான் சண்டை போடணும்னு சொல்லிட்டு மொட்டை போடுறதுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க.
ஆ
அது இன்னைக்கு ஆ வர்றேன்.
போன் அடிச்சு சொன்னோன்னு அடுத்த நிமிஷம், ஆ, வர்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுவும் இன்னைக்கு கடலுக்கு லாஞ்சு போகலனால எங்க தாத்தா வந்து வந்துட்டாங்க.
ஆ அப்படியா?
அப்படிதானே? ஆ
அதான்
அப்ப பாத்துக்கோ.
லாஞ்சு போயிருந்தா அப்ப நீங்க போயிருப்பீங்கல்ல, பாத்துக்கோங்க.
போயிடுவேன் போயிடுவேன்.
இதான் எங்க தாத்தா. நீங்க நிறைய வீடியோல நான் போட்டிருப்பேன், நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நீங்க சொல்லுங்க தாத்தா, தம்பிக்கு மொட்டை போடுறத பத்தி.
தம்பிக்கு மொட்டை போட போகிறோம்,
மொட்டை இல்ல பட்டம்.
பட்டம்.
பட்டம் பட்டம் வைக்க போகிறோம். இவ்வளோ நாள் என்னால் இருக்க முடியல. இன்னைக்கு லாஞ்சு போகிறதுனால நான் இன்னைக்கு வீட்டில் இருக்கேன்.
சரி கேஸ், இப்போ நம்ம வந்து நேராக புளியம்பட்டிக்கு வந்து போகிறோம்.
ஆ
ஸோ அங்கே போயிட்டு தம்பிக்கு பட்டம் போடுறது எல்லாத்தையும் சொல்லிட்டு நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
உள்ள இப்படியா?
சரி ப்ரோ, போய் வேலை பார்க்க போறான் மகனுக்காக.
அதனாலதான் எங்க ஒரு வேலையும் பார்க்கல.
போ போ, தூக்கி ஊத்தல, சும்மா ஊத்தல வீடியோ.
சரி
பாய் பார்த்துட்டு இருக்கான், பார்த்துக்கோங்க. எல்லாரும் வேலை பார்க்காங்க.
செல்லுக்கு முன்னாடி இரநூறு இருக்கா எனக்கு தான்.
ஏலே, நீ எனக்கு ஃபோன் அடிச்சியாக்கும் திங்கிட்டு சொன்னியா உங்க அண்ணனுக்கு அடிச்சேன்.
கிளியரா இருக்கல ஜெனி.
அம்மாக்கு அடிச்சதுன்னா அவர் சொல்லியிருக்கான். என்ன எனக்கு எடுக்க தெரியாது, ஏன்ட்ட கொடுக்கான்.
நீ அந்த அவன் அஜய் கிட்ட பேசுவான், அதான் உன்ட்ட கையில கொடுத்தான்.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா
நேற்று வீடியோ ஃபுல்லாக அஜய் தான் இருந்தான், இன்னைக்கு வீடியோல அஜய் தான் ஃபுல்லாக
ராபினுக்கு வந்து பட்டம் போட போகிறோம். பட்டம் என்னன்னு தெரியாதவங்க இன்னைக்கு பார்த்துக்கோங்கண்ணே.
இன்னைக்கு வந்து பார்த்துருவீங்க. நான் ஆல்ரெடி இன்ட்ரோ பேஸ் பண்ணிட்டேன் வீட்டில்.
எல்லாரும் வாங்க.
பேசிட்டியா?
பேசியாச்சு ஆல்ரெடி. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஒரு விஐபி நிற்கிறாங்க பாருங்க. ஏன் கொஞ்சம் தற்கொலை தற்கொலை பார்த்துக்கோங்க. அப்படிதான் தலையில சீவிட்டு இருப்பான்.
கோமாளி
அப்பா எவ்வளோ அழகா தூக்கிட்டு வராங்க பாருங்க.
யாரு இவன்? யாரு
இவன் கள்ள தூக்கி போறானே.
பாருங்க.
அப்பா ரெண்டு அம்சமா இருக்காங்களா?
அம்மா இது அம்மா மேக்கப் ராணி.
அம்மா ஜெனிக்கு வந்து ரெண்டாவது பொட்டப்புல பிறந்திருக்கு, பாத்துக்கோங்க.
ஆமா, ரெண்டாவது பொட்டை புள்ள.
அம்மா இந்த இருக்காங்க.
தூக்கணுமா?
பேர் வந்து ரொபின்சா வச்சாச்சு.
அம்மா
பட்டம் போட்டோன்னே எப்படி இருக்கான்னு மட்டும் பாருங்க.
ரொபின்சா பேரு சரியா?
ரொபின்
ஒன்னுல வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா வீடியோ எடுத்துருக்காங்க உள்ள. ஆச்சி வராங்க பாருங்க. ஆச்சும் பேரனும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, பாத்துக்கோங்க. இதான் ஆச்சி.
ஏ அத்தைய அத்தைய மென்ஷன் பண்ண, அத்தைய மென்ஷன்.
உங்களுக்கு பேத்தி பிறந்திருக்கு சொல்லவே இல்லை. இந்த பேத்தியை பாருங்க.
அத்தையோட அத்தை இன்னைக்கு அழகா இருக்கு. அத்தையோட
சி கிளவி, இதுதான் கிளவி, பாத்துக்கோங்க.
அத்தை தான் இன்னைக்கு வந்து அழகா இருக்கு.
நீ தான் கிளவி சரியா? உடனே காமிக்க பாருங்க.
வாங்கய்யா.
இப்பதான் ரொம்ப அழகா இருக்கு இந்த பாப்பா.
ஐயல்ல,
எங்க வீட்டு பொம்பளை பிள்ளை.
மெதுவா பிடிக்கியா?
இவ இப்படிதான் அடிக்கிறது கொட்டுறது
ஆமா,
வாயில ஏதோ ஆயிட்டு போல அவனுக்கு, கீழே
இப்படிதான் இருப்பா.
பிள்ளைய மெதுவா பிடிப்பல.
விழுந்துட்டானோ, தொலி உறிஞ்சிருக்கும் போல.
என்ன பேர் சொன்னா ரொபின்சாவா?
யாரு பேத்தியலா? இன்னைக்குதான்
ரொபின்சா, ரொபின்சாமா, ரொபின்சாமா.
உங்களுக்காக மட்டும்தான் நான் சேலையை கேட்டுட்டு வந்திருக்கேன்.
பண்ணா இருக்கம்மா இன்னைக்குதான்.
சார் ஐஸ் வச்சுட்டாங்க.
ஏறுங்க.
அங்க போய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும்னு இங்க வச்சு ஐஸ் வைக்காங்க.
ஹாய் சொல்லுங்க தாத்தா. ஹாய் சொல்லுங்க தாத்தா. ஹாய் சொல்லுங்க. ஆ.
பொம்பளை பிள்ளை நினைச்சாங்க. கத்தாதுல.
இந்த சைடு தானே வீடியோ போட்டீங்க?
வீடியோ எடுக்க வச்சுட்டாங்கடா.
எல்லாத்தையும் மட்டும் இல்ல. ராவி தூங்குறான்.
ஏன் பையனை கழட்டு,
அழுவான் மெலின காலத்துனா
பையனை கழட்டணும்.
அழுவான சனி.
ஏம்மா நீ அப்படியே அப்பா பக்கத்துல நில்லு.
சரி சரி சரி
ஆ சரி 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 சரி. எங்க ஐயா எங்க ஐயா எங்க ஐயா எங்க ஐயா எங்க ஐயா.
யாரும் தங்க முடியாது. ஆமா, அடிச்சு வேணா அம்மா அடிப்பா, அம்மா அடிப்பா.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ஆய்
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ.
ஜனிசா ஜனிசா அடிப்பு, ஜனிசா அடிப்பு.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். இங்க பாரு, அப்பா இருக்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ராவி
சரி ரைட்டு, ஓகே, வை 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 வை.
சரி இருமா, நீ வச்சுக்கலாம், நீ வச்சுக்கலாம். வச்சுட்டா இல்லையா?
பொண்ணு எடுத்து எடுத்துட்டு
ஏ ஜெனி, நீ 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 ஐயா நீ வா நீ நீ நீ
ஜெனி நீ உட்காரு, ஏழு நீ உட்காரு, நீ உட்காரு, நீ
உட்காரு உட்காரு உட்காரு.
நீ உட்காரு ஜெனி.
வா. ஏ ஓடியா ஓடியா இங்க வா.
ஆமா நீ உட்காரு.
ஆ நீ உட்காரு, அவ்வளவுதான்.
ஆ இருமா, உன் தானே உட்காந்து விடணும்.
சரி சரி. காலை ரெண்டு இடுப்புல போட்டா குலைங்க.
கீழே உட்கார வை. ஆ ஆ அப்படி இப்படி பார்த்து மூச்சு முட்டாம.
சரி சரி சரி.
கவனம் கவனம்.
ஏ ராவி. சரி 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 சரி. அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் தங்கம்.
சரி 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 சரி
அது இப்ப வச்சுதான் வலிக்கு பாருங்க.
சரி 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 சரி.
நவுண்டுருங்க அப்படியே.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
கை அப்படி விட மாட்டானோ? ஆ சரி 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 சரி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி சரி. பால் பால் குடி, பால் குடி, பால் குடி.
கொஞ்சம் வைக்க
ஐயா எடுங்க.
அதான் அந்த அட்டை இருக்கு. இப்போ ஏற்கனவே வலிச்சா கொஞ்சம் சுகமாக தான் இருக்கும். ஆனால் வைக்க விட முடியாதானே.
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்ல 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 அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆ சரி சரிப்பா சரி.
சரி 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 அவ்வளவுதான் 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 அவ்வளவுதானா? சரி அவ்வளவுதான் முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சிட்டோம் முடிஞ்சிட்டோம் முடிஞ்சிட்டோம்.
ரைட் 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 ரைட்.
ஒண்ணும் இல்லை.
போதும்ல? சரி. ஆ ஐயா காசு.
எங்க ஐயா வாங்க, எங்க அழகு வாங்க.
ஏய்
பட்டம், உன் பேர் பட்டம். ராபி கிடையாது, பட்டம் சொல்லுங்க.
ஏ வார குளிப்பாட்டி தான் குத்துவாங்க. ஏ குளிப்பாட்டி தான் குத்துவாங்க. வாங்க குளிப்பாட்டி. ஆமா
எம்மா நான் வந்து போ. காமிங்க வீடியோல. பட்டம்.
இங்க பாரு, இங்க பாரு ராபி, இந்த இங்க பாரு. அம்மாளையும் அத்தாளையும் அம்மாளையும் பார்த்துட்டே இருக்கான். சரி போதும், ரொம்ப தொடக்காத போ.
ரொம்ப கரையிறான் எனக்கு மன சங்கடமா இருக்கு. இந்த மொட்டை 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 மொட்டை. ஆ சரி சரி. திரும்ப இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி ஐயா ஐயா சந்தனம் சந்தனம் சந்தனம். ஆ முடிஞ்சு முடிஞ்சு போதுமா? மண்டபுரம் ஆகி விட்டுவோம்.
ராவி இங்க பாரு. ராவி.
போட்டு விட்டுட்டு நீங்க ஜாலியா
சோறு உங்களுக்கு.
ஐயா, ஒரு முறுக்கனானே எடுத்துக்கோ தம்பி.